Welcome to Sethu Chithra kitchen. நல்லா கிறிஸ்பியான உளுந்து முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். சில பேர் உளுந்து முறுக்குன்னா ஐயோ அது வெடிக்கும், உளுந்தை வந்து வறுக்கணும், பொடி பண்ணணும், அப்புறம் 2-3 தடவை ஜொலிக்கணும் அப்படிலாம் சொல்லுவீங்களா? அந்த மாதிரி கஷ்டமே வேணாம். அதேமாதிரி அரிசியை ஊற வைக்கணும், மிஷினில் கொடுத்து அரைக்கணும், இல்லைன்னா கொஞ்சமாக இருந்தால் மிக்சியில் போட்டு அரைக்கணும் அப்படின்னு சொல்வீங்க. அப்படியெல்லாம் வேணவே வேணாம். ரொம்ப ஈஸியாக நினச்ச நேரத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து அதை கொஞ்ச நேரம் ஊற விட்டேன். நீங்கள் ஊற விட்டாலும் சரி, அப்படியே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்தாலும் சரி, அது உங்கள் இஷ்டம். அந்த உளுந்து ஒரு டம்ளர் நல்லா ஊறிடுது, 1 மணி நேரம் ஊறிடுது. அதை எடுத்து குக்கரில் சேர்த்துட்டேன். உப்பு, பெருங்காயம், அப்புறம் இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி. நான் தண்ணி வந்து அந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியை நான் விட்டுட்டேன். அடுப்பை ஆன் பண்ணி இது ஒரு 4 விசில் அப்படியே விட்டுடணும். இந்த முறுக்குக்கு வந்து எந்த நீங்கள் அரிசி பச்சரிசி எதையும் நீங்கள் ஊற வைக்கவும் தேவையில்லை. அப்புறம் உளுந்தை நீங்கள் வந்து வறுத்து பொடி பண்ணவும் தேவையில்லை. சட்டுன்னு இது பிகினர்ஸ் கூட இதை செஞ்சிடலாம். இதுக்கு வெடிக்கும் அப்படின்ற பயமே கிடையாது. இது ஒரு 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்த உடனே அப்புறமா அது ப்ரெஷர் போனதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணலாம். இப்போ இது 4வது விசில். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதோடைய ப்ரெஷர் போட்டோம். போன உடனே அதை நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ப்ரெஷர் போயிடுது. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வெந்துடுது. இதை வந்து நல்லா ஆறின உடனே மிக்சி ஜாரில் கொடுத்து அப்படியே பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் வந்து பேஸ்ட்டு மாதிரி மிக்சி ஜாரில் நான் கொடுக்கல. இதை வந்து கையில் அப்படியே பிசைஞ்சாலுமே நல்லா மேஷ் ஆகிடும். இந்த பருப்பு கடையிற மாதிரி லைட்டாக நான் அப்படியே கடைஞ்சி விடுறேன். இதை பாருங்க, நல்லா வெந்துடுது. இது கையில் நீங்கள் போட்டு பிசைஞ்சாலுமே நல்லா மசிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். அதுவும் இல்லாமல் இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம், ஒரு பெரிய ஒரு பேஷன் மாதிரி நான் எடுத்துக்கிறேன். அரிசி மாவு கடையில் வாங்கின அரிசி மாவு தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். 500 கிராம். இதுக்கு வந்து 750 கிராம் அரிசி மாவை நான் இதில் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து 500 கிராம் நான் எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் 1/4 கிலோ 250 கிராம் அரிசி மாவை நான் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். இது சூப்பரான ஸ்நாக்ஸ். இது நீங்கள் இதை ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு நல்லா பாக்ஸில் நீங்கள் எடுத்து வச்சுக்கினீங்களா, எப்போ தேவையோ ஸ்நாக்ஸாகவே அப்போ எடுத்து நம்ம சாப்பிட்லாம். முறுக்குன்னா ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஃபேவரட் எல்லாருக்குமே. எப்போவுமே ஆஸ் யூஷுவல் முறுக்குக்கு நம்ம என்ன சேர்ப்போம்? பெருங்காயம், உப்பு, ஓமம், அப்புறமா எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வெண்ணெய் நான் சேர்க்க போகிறேன்னா அது கூட வெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கிறேன். வேக வச்சுருக்கிற அந்த உளுந்தம்பருப்பை நான் இதில் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். இதை பாருங்க, இந்த கையிலேயே அப்படி பிசையும் போதே எல்லாமே அப்படியே மசிஞ்சு கொடுத்துடும். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, தண்ணி அந்த குக்கர்லேயே அப்படியே தண்ணி கொஞ்சம் விட்டு விட்டு வச்சுருக்கேன். அதையே கொஞ்சம் கொஞ்சமாக இதில் தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சிக்க போகிறேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிட்டேன். இது வந்து ஈஸியாக நம்ம வந்து முறுக்கு பிழிஞ்சிடலாம். அந்த அளவுக்கு அந்த வாட்டத்துக்கு நான் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். ஒரு ஈர துணியை இது மேலே நான் சேர்த்துட்டேன். ஏன்னா அந்த மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நான் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இந்த பாருங்க, இந்த அச்சில் தான் நான் வந்து முறுக்கு பண்ண போகிறேன். இது எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இது இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுக்கு எந்த அச்சு வேணுமோ, எந்த சில்லு, எந்த டிசைன் சில்லு இருக்கோ அது போட்டு நீங்கள் வந்து முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது ரொட்டேட் பண்ண கூட தேவையில்லை, ஈஸியாக அப்படியே பிழிஞ்சிடலாம். இந்த கை முறுக்கு மாதிரிலாம் ரொட்டேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கை முறுக்கு மாதிரி நம்ம பண்ணணும்னா அரிசி மாவை பச்சை அரிசியாக ஊற விட்டு அரைச்சி அந்த ஈர மாவில் பண்ணாதான் நல்லாயிருக்கும். இது வந்து ரெடிமேட் மாவு. இந்த அளவுக்கு இந்த பாருங்க பிழிஞ்சிட்டேன். இப்போது கடாயில் எண்ணெய் வச்சுருக்கிறேன். அந்த எண்ணெய் காஞ்சிடுதான்னு பார்க்குறேன். நல்லா காஞ்சிடுது. இப்போ பிழிஞ்சு வச்சுருக்கிற முறுக்கை நான் இதில் சேர்த்துட்றேன். இந்த முறுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதை இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு வச்சுக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்து தேன் குழல் மாதிரி செய்வோம், அப்புறம் ஸ்டார் வச்சு அந்த மாதிரி பண்ணுவோம். இந்த மாதிரி ஓமப்படி முறுக்கு இது பேர். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நல்லா வெந்து வரட்டும். இந்த பபுள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்கட்டும்.
நான் கொஞ்சம் பெருசு பெருசாக போடுறதுனால நான் ரெண்டு ரெண்டு முறுக்காக நான் போட்டு நான் பொரித்து எடுத்துடுறேன். நீங்கள் வந்து 4-5 போடுற மாதிரி இருந்தால் கூட அப்படி கூட போட்டுக்கோங்க. அதில் பபுள்ஸ்லாம் அடங்கிடுது. இதை பாருங்கள், முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுது. நல்லா வெள்ளையாக இருக்குது. ஆனால் போக போக செவந்து தான் வரும். என்ன காரணம்னா அந்த எண்ணெயோடைய ஹீட்டு போக போக ஹீட் ஆகினே தானே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து முறுக்கு புழிய புழிய அந்த கலர் கொஞ்சம் மாறும். இப்போ வந்து ரெண்டாவது பேட்சாக முறுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் வந்து வெள்ளையாக தான் வேணும் எனக்கு, இந்த மாதிரி செவக்கெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கள், ஸ்டவ்வை வந்து நல்லா ஸ்லோவில் வச்சுடுங்க. ஸ்லோவில் வச்சுட்டு பொரிச்சுக்கோங்க. எண்ணெயோடைய அந்த ஹீட்டுடைய தன்மை மாறும்பொழுது முறுக்கு செவந்து தான் வரும். அப்போ என்ன பண்ணுங்கள், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் பொறுத்து ஆன் பண்ணி முறுக்கு அந்த மாதிரி செய்யுங்க. இந்த பாருங்க, நான் மறுபடியும் இது வந்து நாலாவது பேட்சாக நான் முறுக்கை போட்டு பொரிக்கிறேன். இதோடைய பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கட்டும். ஒன் சைடு நல்லா வெந்து அப்படி மேலே எழும்பி வந்த உடனே திருப்பி விட்டுறேன். திருப்பி விட்டுட்டு பபுள்ஸ்லாம் அடங்கின உடனே அந்த நுரையெல்லாம் அடங்கின உடனே நான் எடுக்கிறேன். இதே மாதிரியே ஒவ்வொரு முறுக்கையும் ஒவ்வொரு ட்ரிப்பு போட்டு எல்லா முறுக்கையும் நான் பொரித்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இந்த முறுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு ஒன்று நல்லா பொரிஞ்சிடுது. இதுவும் பொரிஞ்சு வந்தவுடனே எடுத்து நான் உங்களுக்கு எல்லாமே எடுத்து காட்டுறேன். அந்த பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குதுன்னு பாருங்கள். ஓம்படி முறுக்கு ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நான் ஒன்றை வந்து உடச்சி காட்டுறேன். எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே நொறுங்கிடுது பாருங்கள். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு நீங்கள் ஃபீட்பேக் கொடுத்தா தான் அது எங்களுக்கு வந்து கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். Thank you.